வணக்கம் மக்களே, ANJANA SUBHI Tamil ஆடியோ நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் கிருத்திகா ராஜ். இன்னைக்கு நாம கேட்க போற கதையின் தலைப்பு கண்ணுக்கு நிறைஞ்ச கல்யாணம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி, கதை கேட்போமா? அத்தியாயம் 18. அண்ணே, அம்மா 5 ரூபாய்க்கு முட்டை வாங்கிட்டு வர சொன்னாங்க. உடனே லாவகமாக பொட்டலம் கட்டினான். அண்ணே, ஒரு உஜாலா. அடுத்தடுத்த ஆட்கள் பொருட்கள் வாங்க காசை நீட்டினர். புதுக்கடை நடத்த ஆரம்பித்து 4 மாத காலம் ஆனது. வியாபாரம் அமோகமாக இருந்தது. ராமநாதனின் சைக்கிளையும் ஒரு நல்ல தொகை தந்து செலவோடு செலவாக வாங்கிவிட்டாள் தமிழினி. கணவனுடன் அந்த சைக்கிளின் பின்னால் அமர்ந்து கடைக்கு செல்லும் தமிழினிக்கு முகம் கொள்ளா பெருமை. இது எல்லாவற்றையும் விட கணவன் எந்த இடக்கும் பேசாமல் முழு நேர கடை பொறுப்பை பார்த்து கொள்ள ஒப்புக்கொண்டது பரம திருப்தி. அன்று மாத கடைசி. கடைக்கு பொருட்கள் விநியோகிக்குமாள் அந்த மாத கணக்குடன் வந்தான். காசு தமிழுக்கிட்ட வாங்கிக்கப்பா என அவனிடம் கூறினான் ரமணன். அப்படியே அடுத்த முறைக்கு என்னென்ன பொருளெல்லாம் வேணும்னு சொன்னா நல்லா இருக்கும். காதோரம் வைத்திருந்த பேனாவை எடுத்து தன் கையளவு டைரியில் குறித்து கொள்ள ஆரம்பித்தான் அவன். தமிழ் இப்ப வர நேரம்தான், வந்தது கேட்டுக்கப்பா. சரிண்ண, அண்ணி வரதுக்குள்ள இந்த வரிசையில வேலையை முடிச்சுட்டு வரேன் என்று கூறிவிட்டு கிளம்பினான். அவன் போனதும் கடை திண்ணையில் அமர்ந்திருந்த முனுசாமி தாத்தா அவனிடம் வந்தார். ஒரு மல்லிச்சேரி பீடி தாயா ரமணா என காசை நீட்டினார். பீடியெல்லாம் நான் கடையில விற்கிறதில்ல பெருசு. தமிழ் அதை ஊதி கெட்டு போறவன் சாப பாவமெல்லாம் நமக்கு வேணான்னுடுச்சு என்றவனின் பார்வை தெருவில் எங்காவது மனைவியின் தலை தெரிகிறதா என ஆராய்ந்தது. ஆஹா, நீ இன்னும் லைனுக்கு புறப்படலையா? தயாராக சைக்கிளில் கட்டி வைத்த முட்டை ட்ரேக்களை சுட்டி காட்டி கேட்டார். கடையில் மாட்டியிருந்த கடிகாரத்தை பார்த்தவனின் பொறுமை பறிபோனது. தமிழ் வந்ததும் தான் போகணும் என சொன்னவனின் குரலில் எரிச்சலின் சாயல். எல்லாத்துக்கும் தமிழ் தமிழுன்ட்டு இம்புட்டு உருகாதையா, அப்புறம் ஊரே பொண்டாட்டி காலில் விழுந்து கிடக்கான்னு துப்பும். வேலை வெட்டிக்கு போகாமல் அவனிடம் தூபம் போட முயன்றார். இந்த பெருசு துப்புனா துப்பிக்கிட்டு போகட்டும், அது ஏன் பிரச்சனை, நீ இடத்த காலி பண்ணு. வயதில் மூத்தவர், அதனால் இதோடு நிறுத்தி கொண்டான். இல்லாவிட்டால் இந்நேரம் மனைவியை பேசியதற்கு உண்டு இல்லை என ஆக்கியிருப்பான். அதற்கு மேலும் முனுசாமி அங்கு நிற்பாரா என்ன? அச்சமயம் வியர்க்க விறுவிறுக்க உணவு கூடையுடன் வந்தாள் தமிழினி. முனுசாமியிடமிருந்த கோபத்தில் அவளை உண்டு இல்லை என ஆக்கிவிட்டான். கொஞ்சமாச்சும் பொறுப்பு இருக்கா? ஆடி அசைஞ்சு வந்தா நான் எப்போ முட்டை சப்ளை பண்ண லைனுக்கு கிளம்புறது என தீயாக காய்ந்தான். இல்லைங்க மாமா, அது காரணம் சொல்ல வந்தவளை காது கொடுத்து கேட்காமல் புறப்பட்டான். சைக்கிளை மிதித்தவனின் இதழ்கள் பொண்டாட்டிய நம்பாம யார நம்ப என முணுமுணுத்தது. அவனின் காரணமற்ற ஏச்சு பேச்சில் வருந்தினாள் தமிழினி. இப்படி இவர் பேசி பேசியே நான் துரும்பாயிடுவேன் போல, போயா முசுட்டு முனி என அவனை மனதில் தாளித்தவாறு வியாபாரத்தில் ஆழ்ந்தாள். எல்லாம் அந்த தகவல் வரும் வரைதான். அக்கா, உங்க வீட்டுக்காரருக்கு கீழே விழுந்து அடிபட்டுருச்சு, எல்லாரும் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போறாங்க. குதிரை வண்டி நிறுத்தத்தில் இருந்து யாரோ ஒரு ஆள் வந்து தகவல் தந்தான். கேட்ட தமிழனிக்கு மரத்து போன உணர்வு. உடல் நடுங்கியது, தலை கிருகிருத்தது. விழப்போனாள். அக்கம் பக்கம் உதவிக்கு வந்தனர். தண்ணீர் தந்து ஆசுவாசப்படுத்தினர். அதற்குள் விஷயம் கேள்விப்பட்டு பாப்பம்மாளும் ராமநாதனும் வந்தனர். அவளை கண்டதும் கட்டிக்கொண்டு அக்கா என கதறி அழ ஆரம்பித்தாள். மாமன் கிட்ட போகணும், இப்பவே பார்க்கணும். கண்ணீரின் நடுவில் கெஞ்சினாள். போலாம், அழுறது நிப்பாட்டு முதல்ல என அதட்டினார். அது கொஞ்சம் வேலை செய்தது. போட்டது போட்டபடி கிளம்பினாள். நிலைமை சுமூகமாகும் வரை தான் கடையில் நிற்பதாக சொல்லி அனுப்பி வைத்தார் ராமநாதன். மீண்டும் ஒரு குதிரை வண்டி பயணம். புருஷன் சொல்ல மீறி தாலி கொடிய கழட்டி போட்டதுக்கு மொத்தமா தாலிய காவி வாங்கிப்படாத சாமி. ஊரில் உள்ள எல்லா தெய்வத்திடமும் வேண்டிக் கொண்டாள். நீயா கண்டதையும் கற்பனை பண்ணிக்காத தமிழு, கண்ணத்தொட. அவளை உருட்டி மிரட்டி சமாதானம் செய்ய முயன்றார் பாப்பம்மாள். அதற்குள் மருத்துவமனை வந்தது. நிற்கும் முன் வண்டியிலிருந்து எக்கி குதித்து நாலு கால் பாய்ச்சலில் உள்ளே ஓடினாள். அவளை பின்தொடர்ந்து வண்டிக்காரனை அனுப்பிவிட்டு உள்ளே போனார் பாப்பம்மாள். ஒரே மருந்து வாடை. வரிசையாக கட்டில் போடப்பட்டு இருந்தது. ரமணன் கடைசி கட்டிலில் படுத்து கிடந்தான். தமிழினி அவனை பார்த்து புடவை முந்தானையை வாயில் அடித்துக் கொண்டு சத்தம் வராமல் அழுதாள். தலையில் தையல் போட்டு கட்டு போட்டு இருந்தார்கள். விழும்போது எசகு பிசகாக கையை ஊன்றியிருப்பான் போலும். இடது கை மணிக்கட்டில் லேசான விரிசல், அதனால் கட்டு போட்டிருந்தார்கள். ஆங்காங்கே சிராய்த்து முகம் வீங்கி கிடந்தது. மருந்தின் வீரியத்தில் நல்ல தூக்கத்தில் இருந்தான். மாமா. வார்த்தைகள் கண்டத்தை விட்டு துண்டு துண்டாக வெளிவந்தது. இவளை வச்சுக்கிட்டு அவன் கண்ணு முழிக்கிறப்போ இவ படுத்துருவா போல என்றவாறு தலையில் அடித்து கொண்டார் பாப்பம்மாள். அப்போது இவர் சம்சாரமா என பரிசோதிக்க வந்த மருத்துவர் வினவினார். ஆமாங்க. கணவனின் உடல்நலம் குறித்து அவர் சொல்ல போகும் நல்ல வார்த்தைக்காக உயிரை கையில் பிடித்து கொண்டு நின்றாள் தமிழினி. பயப்படுற அளவு எதுவும் இல்ல. ஒரு 4 வாரம் கையை மட்டும் அசைக்காம பாத்துக்கங்க. சின்ன வயசு தானே, மருந்து மாத்திரை எழுதி தாரேன், அதெல்லாம் எலும்பு சீக்கிரம் கூடிடும் என சொல்லி சென்றார். அவர் போனதும் ரமணன் கண்களை திறக்க முடியாமல் திறந்தான். மனைவி தனக்காக அல்லாடினாள் எப்படி இருக்கும் என்றவனின் ஆசை நிஜமானது. எதிரே கண்களில் ஜீவனற்று நின்றாள். காட்சி மச மசவென மங்கலாக தெரிந்தது. 2 முறை கண் சிமிட்டவும் தெளிவாக பார்க்க முடிந்தது. பரிதாபமாக உயிரை கையில் பிடித்து கொண்டு நிற்பவளை பார்க்க அவனுக்கு வலித்தது. மீண்டும் கண்களை மூடிக்கொண்டான். 5 நாள் மருத்துவமனை வாசம் முடிய வீட்டுக்கு வந்தனர். கடையையும் கவனித்து கணவனையும் வீட்டையும் கவனிப்பதற்குள் தமிழினி ஒரு வழி ஆகிவிட்டாள். அவ்வப்போது சுற்றம் உதவி புரிந்தாலும் அவரவரின் பிழைப்பை பார்க்க வேண்டுமே.
எனவே செல்வி அம்மாளின் அறிவுறுத்தலில் நடந்த நிகழ்வுகளை தொகுத்து சேகருக்கு கடிதம் போட்டாள். சொந்த கடை திறப்புக்கு வர சொல்லி கடிதம் எழுதிய போது கூட வராத மாரியம்மாள் மகளுக்கு சுகமில்லை என்றதும் தன் வீம்பை உடைத்தெறிந்தார். கடிதம் கிடைத்த மறுநொடி சேகருடன் வந்து சேர்ந்தார் மாரியம்மாள். ஐயோ என் ஐயா, என் குலசாமி, உன்னை இப்படி பார்க்கவா ஆண்டவன் இந்த கட்டையில உசுரை இன்னும் விட்டு வச்சிருக்கான். தெருக்குள் ஒப்பாரி சத்தத்தோடு தான் நுழைந்தார். அப்போதுதான் குடியிருப்பின் பொது கழிப்பிடத்துக்கு அவனை அழைத்து போய் உடனிருந்து சுத்தப்படுத்தி அழைத்து வந்தாள் தமிழினி. வாங்கத்த என வரவேற்றாள். அதற்கு பதில் தராது இதுதான் சாக்கென்று ஜாடை பேசினார். ஊருல கொள்ளை அடிக்கிறவன் கொலை பண்றவனுக்கெல்லாம் ஒரு கேடு வர மாட்டேங்குது, என்ற மவனையே தான் எல்லா ஏழரையும் புடிச்சு தொலையுது என புலம்புவது போல தமிழினியை குத்தினார். ரமணனுக்கு வேண்டுமானால் அது புரியாமல் இருக்கலாம், தமிழினிக்கு புரியுமே. அமைதியாக அங்கிருந்து அகன்றாள். உள்ள போய் பேசலாம் வா ஆத்தா என நடத்தி கூட்டி போனான். அவர்களுக்கு பின்னால் பயண பொதியை தூக்கி கொண்டு நடந்தான் சேகர். அவனிடம்தான் விழுந்து அடிபட்ட கதையை விலாவாரியாக சொல்லியவாறு நடந்தான். வந்த மாரியம்மாள் உடனே அடுக்களைக்குள் புகுந்தார். அன்று பார்த்து கடைக்கு போக வேண்டியிருந்ததால் களி கிண்டியிருந்தாள் மருமகள். மேலுக்கு முடியாம கிடக்கிற புருஷனுக்கு களி கிண்டி போடுறாளே பாதகத்தி, ஆய் அப்ப என்னத்தை வளர்த்தாங்களோ என சத்தமாக முனகிக் கொண்டு முந்தானையை இடுப்பில் சொருகினார். ஊரிலிருந்து வரும்போதே நாட்டுக்கோழி அடித்து கொண்டு வந்திருந்தார். எனவே டப்பாக்களை உருட்டி மசாலா சாமான்களை மடமடவென எடுத்து வருத்தார். இந்தாப்புல இதையெல்லாம் அரைச்சிட்டு வா. வேலை ஏவிய மாமியாருக்கு மறுப்பு சொல்லாமல் கீழ்ப்படிந்தாள் தமிழினி. கூடத்து திண்ணையில் சேகரிடம் கீழே விழுந்ததில் சைக்கிள் பழுதான கதையை சொல்லி அங்கலாய்த்தான் ரமணன். சைக்கிள் போனா போகுது விடு மாப்பிள, தலை தப்பிச்சது உங்க ஆத்தா பண்ண புண்ணியம் என தேற்றினான். அப்போது அவர்களை கடந்து போக போன தமிழினியை நிறுத்தினான் ரமணன். இந்தா தமிழு, கடைக்கு நேரமாகுது, இதையெல்லாம் ஆத்தா பாத்துக்கோ, நீ கிளம்பு. அவன் சொன்னது சமையல் கட்டில் இருந்த மாரியம்மாள் காதிலும் ஸ்பஷ்டமாக விழுந்தது. ஆக்க வேண்டாம், மறிக்க வேண்டாம், அடுப்பங்கரையும் கூட்ட வேண்டாம், அழகு இருந்தா போதுமடி தங்கோரத்தினமே, உனக்கு ஆண்டு விழா நான் எடுப்பேன் பொன்னிறத்தினமே. இல்ல பரவாயில்லைங்க, 10 நிமிஷம் வேலை தானே, முடிச்சுட்டு போறேன். அதற்கும் யார் மாமியாரிடம் பேச்சு வாங்குவது? மீண்டும் அவள் அடுக்களைக்குள் நுழையும் போது, இப்படி ஆடி அசைஞ்சு வந்தா எப்படி புருஷனுக்கு சோறு பொங்கி போடுவியோ போ என அரைத்த மசாலாவை வாங்கி கொண்டு துரத்தினார். ஒரே நாளில் அந்த வீடு அந்நியமான உணர்வு. அமைதியாக கடைக்கு கிளம்பினாள். கடைக்கு போனவளை வேலி சூழ்ந்தது. ரமணனுக்கு கை சரியாகும் வரை முட்டை விநியோகத்துக்கு மட்டும் ஆள் ஏற்பாடு செய்து தந்தார் ராமநாதன். எனவே வியாபாரம் முழுதாக அடி வாங்காமல் தப்பித்தது. நண்பகல் நேரம் பசி வயிற்றை கிள்ளியது. நடந்த கலைபரத்தில் மதிய உணவை எடுத்து வராதது ஞாபகம் வந்தது. பசி இருந்தும் சாப்பிட பிடிக்கவில்லை. தெருமுக்கு டீ கடையில் ஒரு டீ மட்டும் வாங்கி வர எழுந்தாள். அப்போது, ஏத்தா பறந்துகிட்டு வந்ததுல சோத்து ஏனத்தை மறந்துட்டு வந்துட்டியா? ஒன்ற வீட்டுக்காரன் கொடுத்துட்டான் என்றவாறு மதிய உணவுடன் வந்து நின்றான் சேகர். திறந்து பார்த்தாள். அவள் கிண்டிய களியுடன் நாட்டுக்கோழி குழம்பு நல்லெண்ணெயை மிதக்க மணந்தது. அதன் சுவை அலாதியாக இருந்தாலும் தொண்டையில் இறங்க மறுத்தது. அவள் உண்ணும் வரை தான் கடையை பார்த்துக் கொள்வதாக சொன்னதால் வேண்டா வெறுப்பாக தின்று முடித்தாள்.
கடை வியாபாரம்னு வந்துட்டா ஒழுங்கா சோறு கூட உங்க மாட்டா, சாப்பிட வச்சுட்டே புறப்பட்டு வா என்ற ரமணனின் சொல் தட்டாது அவள் பசியாறிய பிறகே அங்கிருந்து அகன்றான் சேகர். இரவு கடை அடைத்துவிட்டு பாப்பம்மாளுடன் கிளம்பினாள். என்ன தமிழு, ஏன் மூஞ்சி என்னவோ போல இருக்கு? ஒண்ணுமில்லக்கா, ஒத்த பக்கமா ஒரே தலைவலி. உண்மையில் தலைவலி ஆரம்பமானது. காலையில நான் வியாபாரத்துக்கு கிளம்புறப்போ நல்லா தானே இருந்தேன். சரி, தலைவலியோட நீ சமைக்க வேணாம், நான் ஆப்ப சுட்டு தந்து அனுப்புறேன் என கரிசனையாக சொன்னாள். இல்லக்கா, மாமியார் வந்திருக்காங்க, அவங்க பாத்துக்கிடுவாங்க. இதுதான் உன் தலைவலிக்கு காரணமா என்றதும் தமிழினியிடம் பதிலில்லை. என்ன செய்ய, மாமியார்னால தலைவலிதான். சொந்த தம்பிக்கு புள்ளைய கட்டி கொடுத்துருக்கேன்னு பேரு தான். எங்க ஆத்தா என் புள்ளைய நான் பார்க்கவே அந்த பேச்சு பேசுது. சொந்தத்துல கட்டி தந்ததே அந்த லட்சணம், அப்புறம் ஓங்கதே என்னத்தன்னு சொல்ல என தன் போக்கில் பேசினார். தமிழினி எதற்கும் ஒரு வார்த்தை சொல்லவில்லை. குடியிருப்பு வந்தது. வரேங்கா என தன் பகுதிக்கு போனாள். கை கால் கழுவியவள் கணவனிடம் கடை நடப்பு பற்றி தெரிவித்தாள். பிறகு அடுக்களைக்குள் மாரியம்மாளுக்கு உதவ போனாள். மதியம் நெசமாவே தந்து அனுப்பினது தின்னியா, இல்லை என்ற மேல இருக்கிற கோவத்துல கீழே கொட்டி புட்டியா? வேலை செய்தவாறு அவளை வம்பு கிழுத்தார். இது என்னடா கேள்வி என தமிழினி திகைத்தாள். அவர் தவறாக எடுத்துக்கொள்ளப் போகிறார் என முயன்று வரவழைத்த குரலில், கொட்டையெல்லாம் இல்ல, சாப்பிட்டேன் என உள்ளே போன குரலில் சொன்னாள். என்னவோ போ, நீ சொல்ற நான் நம்புறேன் என நீட்டி முழக்கினார். அப்போது வெளிவாசலில் யாரோ அழைப்பது கேட்டது. நீ இரு, நான் பாக்குறேன் என போனவர் ஒரு தட்டு நிறைய ஆப்பத்துடன் திரும்பி வந்தார். கேள்வியாய் பார்த்தவளிடம், பக்கத்து வீடா தந்தனுப்புனாங்க, நீ ஏதாவது போய் சொன்னியோ என்ற மாமியார் கறி சோறு போடாம கொடுமைப்படுத்துறானே என பிளு பிளுவென பிடித்து கொண்டார். சத்தம் கேட்ட ரமணன் எட்டி பார்த்தான். பாருடா, நான் வந்தன்னைக்கே உம்ம பொண்டாட்டி என்னை கொடுமைக்கார மாமியாருன்னு ஊருக்குள்ள பேரு வாங்கி தந்துபுட்டா என பாப்பம்மாள் தந்து அனுப்பிய உணவை சுட்டி மூக்கை சிந்தினார். எங்கு கணவன் தன்னை தப்பாக நினைத்து விடுவானோ என மருண்டாள். இத்தனை மாதம் அவளுடன் குடித்தனம் செய்தவனுக்கு தெரியாதா அவள் குணம்? ஆனால் தன் பக்க நியாயத்தை விளக்கி தமிழினின் குரல் ஓங்கி ஒலித்தால்தானே இவன் அவளுக்கு உதவ முடியும். உறவுகளுக்கிடையே நடக்கும் சில்லறை சலசலப்புக்கெல்லாம் மனைவி தன் முதுகுக்கு பின்னால் ஒளிந்து கொள்வதை அவன் விரும்பவில்லை. அந்த கோபத்தில், எதுவா இருந்தாலும் சீக்கிரம் பைசல் பண்ணுங்க, நான் தூங்க போறேன் என உணவை மறுத்து போய் உறங்கிவிட்டான். இப்போது மாரியம்மாளுக்கே ஒரு மாதிரி ஆகிவிட்டது. அதற்கும் மருமகளை ஒரு மூச்சு திட்டி தீர்த்தார். உன்னால தானே என் மகன் பட்டினியா படுக்க போனா, அவனை சாப்பிட வைக்க வேண்டியது உம்ம பொறுப்பு என பாப்பம்மாள் அந்த ஆப்பத்தை அவர் உண்டு விட்டு தான் சமைத்ததை மருமகளிடம் தந்தார். மாமா மாமா என கூடத்து வெறுந்தரையில் முறுக்கிக் கொண்டு படுக்க போனவனை கெஞ்சி மிஞ்சி உணவருந்த வைத்து தானும் உண்டு முடிக்கவும் சமையலறையை ஒதுங்க வைத்து கொண்டிருந்தார்.
இனி நான் இருக்கிற வர இரவல் வாங்குறத அடியோட மறந்துடணும். அந்த ஆப்பம்மாவா பாப்பம்மாவா அதுக்கிட்டையும் சொல்லிவிடு. ஆமா என மிரட்டி விட்டு படுக்க போனார். இவர் நல்லவரா கெட்டவரா என்ற குழப்பம் தமிழினியை ஆக்கிரமித்தது. அதற்குள் ரமணனின் பழுதான சைக்கிளை சத்தமில்லாமல் பழுது பார்த்து கொண்டு வந்து நிறுத்தினான் சேகர். இதெல்லாம் எதுக்குடா என ரமணனால் அவனை கடிந்து கொள்ள மட்டுமே முடிந்தது. உணவு முடிந்த ஆண்கள் கூடத்தில் படுத்துக்கொள்ள பெண்கள் இருவரும் உள்ளறையில் தூங்கினர். காலையில் மாரியம்மாள் அவர்களுடன் தங்கிவிட சேகர் மட்டும் புறப்பட்டான். நாளொரு சண்டையும் பொழுதொரு பஞ்சாயத்துமாக மாமியாருடன் நாள் போனது. இதற்கிடையில் ஓரளவு உடல் தேறியிருந்தான் ரமணன். தலையில் போட்ட தையல் வடுவாக மாறியிருந்தது. கைக்கட்டுடன் கடைக்கு சிறிது நேரம் போய் வர ஆரம்பித்தான். அத்தோடு பேச வேண்டிய இடத்தில் எல்லாம் மௌனம் சாதிக்கும் மனைவியின் வாய்ப்பூட்டை உடைக்கும் முயற்சியில் இருந்தான். அதன் காரணமாக வேண்டுமென்றே மனைவியை இக்கட்டான சூழ்நிலைகளை கையாள வைத்தான். அன்றும் அப்படித்தான். லைஃப் பாய் சோப்பு இருக்கா? 3 நாட்களில் கடைக்கு ஒரு 15 முறையாவது வந்திருப்பான் அவன். முதலில் சாதாரண வாடிக்கையாளன் என எண்ணினாள் தமிழினி. காஃபி தூள் இருக்கா? தேங்காய் எண்ணெய் வேணும். இப்படி ஏதாவது வாங்கும் சாக்கில் வைத்த கண் வாங்காமல் பார்க்கவும் உள்மனம் நெருடியது. கொஞ்சம் பயமாக கூட இருந்தது. அன்று முட்டை விநியோகித்த கணக்கை சரிபார்த்து கொண்டிருந்தான் ரமணன். மதிய உணவுடன் கடைக்குள் வந்ததும் வராததுமாக புகார் வாசிக்க ஆரம்பித்தாள் மனைவி. என்னங்க ஒன்னு சொல்லணும். கேக்குது சொல்லு. வேலையிலிருந்து தலையை உயர்த்தாமல் பதில் தந்தான். வந்து வந்து நான் வந்து 15 நிமிஷமாச்சு, அப்புறம் என்ன? முகத்தை தீவிரமாக வைத்துக்கொண்டு அவளை சீண்டி விளையாடினான். ஆனால் அது புரிய வேண்டியவளுக்கு புரியவில்லையே. அது இல்லைங்க, புதுசா ஒரு பையன் சாமா வாங்க வந்தான். 3 நாள்ல ஒரு 10 வாட்டி கடைக்கே அது வேணும் இது வேணும்னு வந்து நின்னுட்டான். அவன் பார்வை ஏதோ எனக்கு சரியா படலைங்க என்று கணவனிடம் பிராந்து சொல்லவும் அந்த வழிசல் பேர்வழியின் குரல் கடைவாயிலில் கேட்கவும் சரியாக இருந்தது. எங்க அஸ்கா இருக்கா? அவன் குரல் கேட்டதும் கடையின் உள் பகுதிக்குள் புகுந்து கொண்டாள். வந்த புதியவனின் பார்வை வேறு தமிழினியை காண அலை பாய்ந்தது. ஏங்க ஏதோ கேக்குறாங்க என எப்போதும் போல கணவனின் முதுகுக்கு பின்னால் ஒளிந்து கொள்ள முயன்றாள். ரமணனுக்கு சிரிப்பு வந்தது. சூழ்நிலையை கையில் எடுத்தான். இந்தாங்க தம்பி என்று அவன் கேட்டதை எடுத்து தந்தான். அப்போதும் அவன் கவனம் முழுவதும் உள்ளே கேட்ட தமிழினியின் குரல் மீதுதான் இருந்தது. தம்பி, எம்பி எம்பி பார்த்து கழுத்து சுலுக்கிக்க போகுது. நானே என் பொண்டாட்டியை கூப்பிடுறேன், நின்று நிதானமா பார்த்துட்டே போங்க என தன் குரலை உயர்த்தினான் ரமணன். கேலியாக, நீ பார்வையால வலை வீசியது என வளைத்தான். அதனால் உன் பார்வையை ரசிப்பதோடு நிறுத்திக்கொள் என்று பூடக எச்சரிக்கை விடுத்தான். அன்று தங்கள் உறவை வந்த வாடிக்கையாளனிடம் அடையாளப்படுத்த மெத்தனம் காட்டியவனாயிது. தமிழினிக்கு ஆச்சரியம் அடங்கவில்லை.
அது இல்ல வந்து. வடிசல்காரனுக்கு உதறல் எடுத்தது. ரமணன் அதோடு விட்டானா என்றால் இல்லை. இந்த தமிழு வாங்க, உன்னை பார்க்கணுமா? உள்ளே இருந்தவளை கத்தி அழைத்தான். தமிழினிக்கு தலையில் அடித்துக் கொள்ளலாம் போல இருந்தது. அந்த புதியவனுக்கு பெருத்த சங்கடம். தலை தெறிக்க பொருளை கூட வாங்காமல் ஓடிவிட்டான். கணவனின் தடால் அடியில் சிரித்தாலும் என்ன மாதிரி மனிதனவன்! தன் மனைவியை ஒருவன் பார்வையால் தீண்டுகிறான் என கூட கண்கூடாக பார்த்த பிறகும் அதை சாதாரணமாக கடந்து போகிறான் என புரியாமல் திகைத்தாள். பரவாயில்ல, உன் புண்ணியத்துல ஏதோ வியாபாரம் அமோகமா நடக்குது என்றவனின் நக்கல் அவன் அறியாமல் மீண்டும் அவளை பதம் பார்த்தது. இதை இப்படியே விட தமிழினி தயாராக இல்லை. ஏங்க, அவன் பார்வையே சரியில்லைன்னு சொல்றேன், நீங்க என்னடானா அவன்கிட்ட நையாண்டி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அடுத்த முறை நீங்க கடையில இல்லாதப்ப வந்து வம்பு பண்ணா? வம்பு பண்ணா என்ன, கையில்லையா உனக்கு? ரெண்டு சாத்து சாத்துவியா அதை விட்டுட்டு என்று கொஞ்சம் கடுமையாகவே அவள் அச்சத்தை துடைத்தெறிய முயன்றான். பிடித்தமிருந்தால்தான் தனக்கே தனக்கு மட்டுமானது என்ற உரிமை உணர்வு தருமோ? கடமைக்கு குடும்பம் நடத்தினால் இப்படித்தான் போல. இந்த எண்ணம் தலை தூக்கவும் தமிழினிக்கு மழுக்கென்று பார்வையை மறைக்கும் அளவு நீர் திரையிட்டது. கடை இருக்குது, ஆள் நடமாட்டம் 24 மணி நேரமும் இருக்கிற கடை வீதியில அவ்வளோ தைரியம் எல்லாம் அவனுக்கு இல்லை. சும்மா பயந்து நடுங்காத என கடுப்பாக சொன்னான். கேட்டவளின் முகம் அன்னிச்ச மலராக கூம்பியது. உடனே தன் குரலை தழைத்து யதார்த்தத்தை புரிய வைக்க முயன்றான். அவனுக்கு மனைவி தைரியமாக இதையெல்லாம் சமாளித்து வர வேண்டும் என்ற எண்ணம். கடை நடத்துறோம், வரவன் 4 பேரு 4 விதமாக தான் இருப்பானுங்க. எல்லா நேரமும் நான் ஒன்ன அடக்காக்க முடியாது. உன்ற பிரச்சனையை நீ தான் சமாளிக்கணும் என்றவனை குற்றம் சாட்டும் பார்வை பார்த்தாள் மனைவி. அவன் எண்ணம் சரி, ஆனால் அதை சற்று தணிந்து மனைவிக்கு புரிய வைத்திருக்கலாம் ரமணன். ஓ, என்ற பிரச்சனையா? அப்போ எனக்கு ஒண்ணுன்னா அது மாமாவை பாதிக்காதா? என்னை யாரு நாக்கு மேல பல்லு போட்டு பேசினாலும் இப்படித்தான் கண்டும் காணாம போவாங்களா? 1008வது முறையாக எண்ணிக்கொண்டிருந்தாள் தமிழினி. அவள் மூளை அதீத கற்பனையில் லயித்தது. பிடித்திருப்பதை பிடித்தவரிடம் சொல்லாமல் அன்புக்காக ஏங்குவதில் என்ன பிரயோஜனம்? கதையில் அடுத்த என்ன என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். இணைந்திடுங்கள்.